அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் யூடியூப் தளத்தில் மிகவும் பிரபலமானவர். பல்வேறு இந்த தமிழக அரசு நடக்கும் ஊழல்களையும் மற்றும் பல விஷயங்களை பற்றி பேசுவார். ஆனால் அவ்வப்போது தனக்கு யார் பைசா கொடுக்கிறார்களோ அவர்கள் கூறும் தகவல்களை உண்மை என்பது போல இணையதளத்தில் பரப்புவதில் வல்லவர் என்பதும் உண்மையாக உள்ளது. தற்போது கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக சென்னை ஹைகோர்ட்டில் 2 வழக்குகள் அவர் மீது விசாரணையில் உள்ளது. முதல் நாள் வந்த வழக்கு என்ன என்றால், GSquare நிறுவனத்திற்கு எதிராக, அதாவது லே அவுட் போட்டு விற்பதும் மற்றும் கட்டுமானத்தில் உள்ள அந்த GSquare நிறுவனம், இந்த நிறுவனம் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனுக்கு மிகவும் நெருக்கமானது என்று சொல்லப்பட்டது. அதில் அவர்கள் முன்பு இயக்குநர்களாக இருந்தது. பின்னர் பல செய்திகள் வந்த பிறகு தாங்கள் வெளியேறியதாகவும் அறிக்கைகள் உள்ளன. இப்பொழுது GSquare நிறுவனம் தாங்கள் ப்ரமோட் செய்யும் லே அவுட்டுகளில் விற்பனை இவர் அவதூறாக பேசியதால் கெட்டுப்போய்விட்டது என்று வழக்கு தாக்கல் செய்ய, அங்கே அவர் நேரடியாக கோர்ட்டில் எழுத்து மூலமாக நான் இனிமேல் GSquare பற்றி எதுவும் பேச மாட்டேன் என்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு, இனிமேல் பொதுவெளியில் இல்லாத படியாக GSquare நிறுவனத்தை பற்றி பேசுவது என்றால் எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற்ற பின்பே பேசுவேன் என்று எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதை மீறி மீண்டும் அவர் GSquare பற்றி அவதூறு பரப்புகிறார் என்று அந்த நிறுவனம் கூறிய வழக்கில் அவரிடம் பதில் கோரப்பட்டுள்ளது என்று செய்தி வருகிறது. ஆனால் கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாக GSquare நிறுவனத்தை பற்றி அவர் உதாரணமாக நாவலூரில் அந்த நிறுவனம் போட்டுள்ள லே அவுட் பற்றியும் குன்றத்தூரில் போட்டதை பற்றியும் பேசினார். நாம் வங்கி துறையில் பொறியாளராக இருந்த நிலையில் அவர் கூறிய தகவல்களில் அவர் அடிப்படையில் சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் கூட பெரும்பாலானவை உண்மைக்கு புறம்பான மிகவும் நீட்டிக்கப்பட்ட ஜோடிக்கப்பட்ட கதைகளாகத்தான் இருந்தது. எனவே அவற்றை நாம் அடுத்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். இன்னொரு விஷயம், தற்போது லைக்கா என்ற அந்த சினிமா தயாரிக்கும் நிறுவனம் ரஜினிகாந்தை வைத்து கூட அந்த நிறுவனம் சினிமாக்கள் தயாரித்துள்ளன. அந்த நிறுவனத்தை அவர் இப்பொழுது சென்னை போதை மருந்து கடத்தலில் டெல்லியிலிருந்து உணவுப் பொருட்கள் மூலமாக, அதாவது சத்துமாவு அல்லது மற்றும் தேங்காய் பவுடர் மூலமாக ஏற்றுமதி செய்தார் 2000 கோடிக்கு என்று சொல்லப்பட்ட ஜாஃபர் சாதிக், அவர் முன்பு திமுகவில் அயலக அணி செயலாளராக இருந்தவர், பின்பு தற்போது நீக்கப்பட்டுள்ளார். அவரை பற்றி பேசுகையில் அவரோடு பல பேரையும் தொடர்பு பண்ணி பேசியுள்ளார். உதாரணமாக அவர் இப்பொழுது லாட்ரி மார்டின் பணம் கொடுத்துள்ளார் என்றால் அவற்றில் போதை உள்ளதா, பணம் உள்ளதா என்று பேசுகிறார். அதே போல மலேசியாவைச் சேர்ந்த தத்தோ மாலிக் என்பவரை ஜாஃபர் சாதிக்கின் பாஸ் என்று கூறுகிறார். அதே போல லைக்கா நிறுவனத்தையும் போதையோடு தொடர்பு படுத்தி பேசியுள்ளார். அந்த லைக்கா நிறுவனம் இதை எதிர்த்து வழக்காட உயர்நீதிமன்றத்தில் மிக தெளிவாக இவர் யூடியூப் ஒன்றை வைத்துக்கொண்டு யாரை பற்றி வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசுவதற்கு உரிமை இல்லை. எனவே இனிமேல் இவர் லைக்கா நிறுவனத்தை பற்றி பேசக்கூடாது. இன்னொன்று, இவருடைய யூடியூப் தளத்தில் இவர் போடும் காணொளிகளை லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள் என்பதால் இவருக்கு எவ்வளவு பணம் அதில் கிடைத்துள்ளது, அந்த வருமான கணக்கையும் கொடுக்க வேண்டும். அவை எல்லாம் லைக்கா நிறுவனம் தற்பொழுது 1,00,000,000 ரூபாய் தனக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளதால் அதற்காக ஒரு கணக்கில் சேர்த்து வைக்கவும் என்று தீர்ப்பு கொடுத்துள்ளது. மேலும் விவரத்தை நாம் வரும் நாட்களில் காண்போம். இதே நேரத்தில் சிபிசிஐடி, தமிழக அரசின் சிபிசிஐடி இவர் மேல் உள்ள பழைய வழக்குகளை எல்லாம் தூசி தட்டி எல்லாவற்றையும் இப்பொழுது நடத்த இருப்பதாக ஹிந்து பத்திரிகை போன வாரம் செய்தி வெளியிட்டிருந்தது. இவர் காவல்துறையில் பணியாற்றிய பொழுதே உடன் வேலை செய்த ஒரு காவல்துறையைச் சேர்ந்த பெண்ணிற்கு பாலியல் தொல்லைகள் கொடுத்துள்ளார் என்ற கம்ப்ளைண்ட் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அதே போல மூத்த பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளரை பற்றி தவறான காணொளிகளையும் அவரை பற்றி அவதூறு பேசியுள்ள வழக்குகளையும் நடத்தாமல் தமிழக காவல்துறை 10 ஆண்டுக்கு மேலாக வைத்துள்ளது. எனவே இவர் பேசுவது, எழுதுவது போன்றவற்றில் ஒரு 15-25% உண்மை இருக்கிறது. இவர் காவல்துறையில் இருந்ததால் அங்குள்ள தொடர்புகள் உள்ளது. இவர் 2 முறை திருமணமானவர். முதல் மனைவி திருமணமான சில நாட்களில் இவருடைய நடவடிக்கை பிடியாது பிரிந்து சென்று விட்டார். பிறகு அவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து அவரோடு இருந்த தொடர்பில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தையை தன்னுடைய தங்கை மற்றும் தங்கை கணவர் திரு சசிகாந்த் IAS மற்றும் செந்தில் என இப்பொழுது காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர், அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அதை ஏற்காத தன் மனைவியை அடித்து துன்புறுத்தி பிரித்து அனுப்பிவிட்டார். அதற்கு பின்பாக அவருடைய வக்கீல் படித்துக் கொண்டிருந்தவருடைய சர்டிபிகேட்டுகளெல்லாம் எடுத்து பிடுங்கி வைத்திருந்தார். அவர் போராடி பெற்று இப்பொழுது தனியாக இயங்கி வருகிறார். எனவே இவர் சமூகத்தில் மதிக்கத்தக்கபடியான மனிதராக வாழவில்லை என்பது நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நிலையில் பலரை பற்றியும் பேசி வருகிறார். அதில் பெரும்பாலானவை காசு வாங்கி கொண்டு உண்மைக்கு புறம்பாக உள்ளது என்பதே உண்மை. நாம் இந்த காணொளியின் ஆரம்பத்திலும் இறுதியில் பெரும்பாலும் இந்த கடந்த 3-4 நாட்களாக அவரை பற்றி வந்துள்ள பத்திரிகை செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டுகளை வைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.